எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Jikuna Samayal பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீம்பால் வச்சு ஒரு சூப்பரான பால்கோவா தாங்க ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு ஒரு தெரிஞ்ச தம்பி வந்து எனக்கு பால் கொடுத்துருந்தாங்க. என்னடா தூக்கம் மட்டும் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க, ஆக்சுவலாக பாலோட தான் எடுத்தேன். வீடியோவில் எப்படியோ ஸ்கிப் ஆயிடுச்சு, கொஞ்சம் சாரி எல்லாருக்கும். ஸோ நான் இந்த பாலை வந்து ஃபில்டர் பண்ணி வானலில் ஊற்றி வச்சிருக்கேன். இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வச்சு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. இது இன்னும் எவ்வளோ நேரத்தில் ஆகும்னு தெரில, நான் உங்களுக்கு போக போக வீடியோலேயே சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு. கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. நிறைய பேர் வந்து தண்ணியை வந்து இருத்தலாம்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து அதோடய இருந்தால் தான் சத்துங்கிறனால நான் அப்படியே தான் வச்சு கலரிட்டு இருக்கேன். இதை நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சு கலரேன். எனக்கு அடியெல்லாம் எதுவுமே பிடிக்கல. நீங்களும் கனமான அதில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணுறேன். சர்க்கரை வேணால் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கனால நான் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து கரைச்சி தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இதை இப்போ வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினோட நம்ம எடுத்துடலாம். நல்லா சுருண்டு வந்துருச்சு. நம்மளோட பால்கோவா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.